Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யணும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து 200 கிராம் அளவுக்கு சீனி கிழங்கு எடுத்திருக்கேன். அதாவது சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. இந்த கிழங்கு வந்து நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவின இந்த கிழங்கு வந்து உடனே ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒரு கப் அளவு, அதாவது 250 ml measuring கப்பில் ஒரு கப் அளவு பால் சேர்த்துக்கணும். பால் வந்து சில்லுன்னு இல்லாமல் நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா கிழங்கு வந்து கருத்துடும், கலர் ரொம்ப மாறிடும். அதனால் பால் சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து ஒரு 3 ஏலக்காய் கொஞ்சம் சர்க்கரை போட்டு அரைச்ச பவுட்ரு, கூடவே ஒரு கப் அளவுக்கு கேரட் துருவினதை சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் மட்டும் தனியாக சேர்க்குறீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இப்போது நல்லா இந்த கேரட்டை கலந்ததும் இதில் வந்து 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கணும். பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம சேர்த்துருக்கிற அந்த பால் இதுலேயே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா கொஞ்சம் டைம் கொடுத்து நல்லா இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா மாவு உங்களுக்கு உதிரி உதிரியாக இந்த மாதிரி வரும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப மாவு வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ஒரு அரை கப் அளவு கூட நீங்கள் பச்சரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக வந்துடும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா மாவு கன்சிஸ்டன்சி நல்லா அந்த புட்டு மாவு மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்து இந்த மாவோட இப்போ சேர்க்கறதுக்காக வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் வந்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி பொடியாக எடுத்து வச்சுக்கோங்க. துருவியும் எடுத்துக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். அரைச்சி எடுத்திங்கன்னா ரொம்ப ஒதுக்காமல் அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதனால் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ வாழை இலையை இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து 2 கார்னரையும் சேர்த்த மாதிரி டூத் பிக் போட்டு நல்லா பின் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வச்சு நம்ம வேக வச்சா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த வாழை இலையில் வந்து அடியில் ஒரு லேயர் வந்து தேங்காய், மேலே நல்லா புட்டு மாவு போட்டுட்டு திரும்பவும் மேலே லேயரில் வந்து தேங்காய் போட்டு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரியாமல் மாவு வேகும்போது வெளியில் வராமல் இருக்கும். இதே மாதிரி எத்தனை வருதோ அத்தனை செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு பேனில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு மேலே ஒரு தட்டு வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்துலேயே நீங்கள் தாராளமாக வேக வச்சு எடுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கரெக்டாக வச்சிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. வேகும் போதே நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓரளவு சூடு ஆறுனதும் எடுத்து நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நாட்டு சர்க்கரை நெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக குட்டீஸ்க்கு கூட ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரியே கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் டிஃபனாகவும் செஞ்சு கொடுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.